Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Nirangal moondru. இது ஒரு த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல மொத்தம் மூணு ஸ்டோரி காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டோரி துஷ்யந்த் அவரோட ஸ்டோரி. அவரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட். ஏர்லி மார்னிங் அவருக்கு டியூஷன் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு வீட்டுல இருந்து வெளியில போறாரு. போறப்ப ஒரு கார்னர் ஸ்ட்ரீட்ல ஒரு பொண்ணை ஏதோ ஒரு டீம் கார்ல கடத்துற மாதிரி பாக்குறாரு. ஆஹ் இவரு நின்று பாக்குறத அந்த டீம்ல ஒருத்தன் இருக்கவன் பாக்குறான். அது கடத்தினது பாக்குறதுக்கு இவருக்கு அம்மு அபிராமி மாரியே இருக்கு. ஸோ இவரு யாரா இருக்குன்னு நல்லா உத்து பாக்குறாரு. அந்த டீம்ல இருக்கிறவன் இவரை பார்த்ததும் பயத்துல அங்கேருந்து சைக்கிள் எடுத்துட்டு வேகமா வராரு. வரப்ப அவருக்குள்ள ஒரு திங்கிங் போயிட்டே இருக்கு. உண்மையிலேயே அந்த பொண்ணு அம்மு அபிராமியா வேற யாரோ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டே வராரு. வீட்டுக்கு வர்றாரு. வந்துட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு கிளம்பி போறாரு. ஸ்கூல்ல போய் பாக்குறப்ப அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிய வருது. அது என்னன்னா அம்மு அபிராமி மிஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே அவருக்கு ஸ்கூல்ல இருக்க மனசே இல்லை. ஸோ ஸ்கூலை கட்டடிச்சுட்டு அவரோட ஃப்ரெண்டோட பைக்ல அம்மு அபிராமியை தேடி வெளியில வராரு, தேட ஆரம்பிக்கிறாரு. நெக்ஸ்ட் ரெண்டாவது ஸ்டோரி அதர்வாவோட ஸ்டோரி. அவரு எப்படியாவது டைரக்டர் ஆகணுங்கிற கனவோட இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட ஒரு நல்ல ஸ்கிரிப்டும் இருக்கு. ஆனா அந்த ஸ்கிரிப்டுக்கான ப்ரொடியூசர் அவருக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வெக்ஸே ஆயிடுறாரு. இப்படி இருக்க சூழ்நிலையில அவரோட கேரியரே காலி பண்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. மூணாவது ஸ்டோரி சரத்குமார் அவரோட ஸ்டோரி. அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், கரப்டடான போலீஸ் ஆஃபீஸர், லஞ்சம் கொடுத்தாலும் எது வேணாலும் பண்ணக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர். அவரோட ஸ்டேஷன் லிமிட்ல மினிஸ்டரோட பசங்க ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. அந்த ஆக்சிடென்ட் பண்ண பசங்களை ஸ்டேஷன்ல புதுசா அந்த கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து ஜெயில போட்டுறாரு. இந்த இன்ஃபர்மேஷன் சரத்குமாருக்கு தெரிய வருது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரத்குமார் அந்த பசங்கள்லாம் போய் இன்ட்ராகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இந்த மூணு ஸ்டோரியும் எப்படி லிங்க் ஆகுது, அதை தொடர்ந்து படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Nirangal moondru. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒளிப்பதிவு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராகவே இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. அடுத்து இந்த படத்தோட எடிட்டிங் பற்றி சொல்லணும்னா, எடிட்டிங் டூ ஹவர்ஸ் ப்ளஸில் ரொம்ப ஷார்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னங்கிறத நான் ஸ்க்ரீன் பிளே பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப சொல்கிறேன். அடுத்து இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு.
ஆனால் குறிப்பிட்டு தனித்துவமான பர்ஃபார்மன்ஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சது சரத்குமார் அவரோட பர்ஃபார்மன்ஸ். அந்த கரப்டட் போலீஸ் ஆஃபீஸருங்கிற கேரக்டரை சூப்பராகவே அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ரொம்ப பயங்கரமாக ஓவர் ஆக்ஷன்லாம் பண்ணியிருக்க மாட்டார். ரொம்ப அசால்ட்டாக அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. அவரோட கேரக்டருக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் இருக்காது, இருந்தாலும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் மூலம் அந்த கேரக்டரு அந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் அப்படிங்கிற மாரி ஒரு இம்பேக்டை உருவாக்கிடுறாரு. மற்றபடி மற்ற அதர்வா, துஷ்யந்த், ரகுமான், அம்மு அபிராமி எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொடுத்துருக்காங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொன்னால், இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தில் சில இடங்கள் சுவாரஸ்யமாக இருக்குது, பல இடங்கள் ரொம்ப சுமாராக இருக்க மாதிரி இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸில் இவங்க கொண்டு வந்த இந்த சீன்ஸ் நல்ல ட்விஸ்ட்டு மாதிரி தான் ரிவீல் ஆன விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் தான், நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் தான். படத்தில் இந்த துஷ்யந்த் ஸ்டோரி கொஞ்சம் ஓகே தான், ஆனால் அவருக்கு பெருசாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இல்லை, அவரோட ஸ்டோரி பெருசாக இம்பேக்ட் கொடுக்குற மாரி இல்லை. அடுத்ததாக சரத்குமார் அவரோட ஸ்டோரி நல்ல இம்பேக்டை கொடுக்கும், ஆனால் அவரோட கேரக்டர் அந்த ஸ்டோரி பெருசாக ஸ்ட்ராங்காக கிடையாது. இந்த படத்தில் மெயினான ஸ்டோரி மாரி காட்டுறது அதர்வா அவரோட ஸ்டோரி தான். அவருக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பயங்கரமான ஸ்கோப் இருந்துச்சு, அதை அவரால் முடிஞ்ச அளவு பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டரையும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருக்கான சீன்ஸ் நிறைய இடங்கள்ல நமக்குள்ள ஒரு சோர்வை ஏற்படுத்துது. காரணம், அவரோட சீன்ஸ் நிறைய இடங்கள்ல அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு விஷயங்கள் தான் பண்றாரு. ஒன்று ட்ரக் அடிக்கிறாரு, ரெண்டாவது பாட்டு கேட்கிறாரு. இதை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக ஒரு சீன் வைக்கலாம். ஆனா படத்துல அவரோட ஸ்டோரியில நடக்கிற முக்காவாசி சீன்ஸ்ல இதே தான் காட்டிட்டு இருக்காங்க. ட்ரக் அடிக்கிறாரு, பாட்டு கேட்கிறாரு, இதே தான் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு கட்டத்துக்கு மேல சலிப்பை ஏற்படுத்துது. இன்னொரு விஷயம், நான் அந்த எடிட்டிங் பத்தி சொன்னேன்ல, அந்த எடிட்டிங் இந்த படத்தோட ஃபுல் லென்த்லையும் டோட்டலா நான் லீனியர்ல தான் கட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அது உலக படங்கள் பார்க்குறவங்க, அதிகமா படங்கள்லாம் விரும்பி பார்க்குறவங்களுக்கு புரிய வாய்ப்பு இருக்கு. சாதாரண கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கெல்லாம் இந்த படத்தோட எடிட்டிங் பேட்டர்ன் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ஃபைட் சீக்வன்ஸை இந்த மன்மதன் அம்பு படத்துல ஒரு சாங் அப்படியே ரிவர்ஸ்ல வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துல ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு. அது யோசிச்ச விதம் சூப்பர். பட் அதை பார்க்குறப்ப நமக்கு அதை அதுக்கான இம்பாக்ட் வந்து உருவாகவே இல்லை. ஏதோ ஒரு சீன் மாதிரி தான் அப்படியே போகுது. அடுத்த இந்த படம் பெருசா எனக்குள்ள கனெக்ட் ஆகாததுக்கு முக்கியமான காரணம், இந்த படத்துல எந்த கேரக்டரோடையும் என்னால பெருசா கனெக்ட் ஆகவே முடியல. அதனாலதான் எனக்கு இந்த படம் பெருசா ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான அட்டம்ப்ட் தான். ஸ்டோரி கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டோரி, அதை எடிட்டிங்கிறதுல நான் லீனியராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த படத்தில் அதர்வாவோட ஸ்டோரி தான் இம்பேக்ட் கொடுத்துருக்கணும். பட் அந்த ஸ்டோரி தான் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதனால தான் இந்த படம் எனக்கு ரொம்ப சுமாராக இருக்கிற மாதிரி தோணுச்சு. இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரில. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சின்ன பசங்களுக்கான படம் இல்லை. ஏன்னா Atharva full and full drug அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு ரிவீல் ஆகிற ஒரு விஷயம் கொஞ்சம் ஒரு மாதிரி கண்டென்ட். ஸோ எல்லாருக்குமான படம் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்ல முடியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.